புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக எழுதி, அவருக்காகவே எழுதி பாடப்பட்ட ஒரு பாடல். இன்றைக்குமே கேட்குறதுக்கு அவர் பாடுறது மாதிரியே அவர் கொள்கைக்காக அவருடைய கொள்கையவே அவருடைய பாட்டாகவே எழுதி பாட வச்சுருப்பாங்க. நல்லா அருமையான பாட்டு. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே நம் தேவன். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழை மரம் போல பூமி குணம் பார்க்கும், கோழை முகம் பார்த்து தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. வாழை மரம் போல பூமி குணம் பார்க்கும், கோழை குணமாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில் ஒன்றே நம் தேவன், அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை.
அம்மன் பேரும் அடையாளம்.